சந்திரமுகி பெட்டி மாதிரி மது மேக்கப் பெட்டியை எடுத்து நல்லா சீவி சிங்காரிச்சு கிளம்பி வெளியே வந்தால் என்னோட செடியிலேருந்து மொதல் பூ டிஃப்ரெண்ட் கலரில் இருந்துச்சு. மொதல் பூ கடவுளுக்கு தானே வச்சுட்டு அப்புறம் ஃபங்க்ஷனில் எனக்கு இந்த வளையல்லாம் கொடுத்தாங்களா, அது என்னமோ கண்ணாடி வளையல் மேலே எத்தனை வயசானாலும் ஒரு காதல், நல்லா ஜில்லு ஜில்லுன்னு சவுண்டு வேறு. அப்புறம் இந்த கண்ணாடி பொருள் என் கைக்கு வந்தாலே கீழே விழுகுது, யாரோ சூனியம் வச்சுட்டாங்களா என்னன்னு தான் தெரியல, உடச்சிடக்கூடாது தெய்வமே அப்படின்னு சொல்லி ஓரத்தில் வச்சுட்டு காலையிலே மாவெல்லாம் அரைச்சேன். சாயங்காலம் அம்மாட்ட பேசும்போது அம்மா எனக்கு இட்லி வடகரி பண்ண போறேன்னு, வடகரியா அதெல்லாம் உனக்கு தெரியுமா மதுன்னு இழுத்தாங்க. ஆல் டீட்டெயில்ஸ் ஐ நோமா அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலமே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இட்லியும் சரி வடகரியும் சரி அடி துளானா மணியை பார்த்தா நைட்டு எட்டு மணி. சமைச்சே லீவெல்லாம் போயிருந்தேன்னு மனசு கவலையாக இருந்தாலும் இது சரிப்பட்டு வராது, இந்த குடும்பத்துக்காக மாடா உழைக்கும் பச்சைக்கிளியை பற்றி நாலு நல்ல வார்த்தை நம்மளே எழுதுவோம்னு சொல்லி சும்மா விளையாண்டுட்டு இருந்தேன். ஒரு காலத்தில் பண்ண Dubsmash எல்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு.
நமது குடும்பத்துக்காக கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எல்லோரும் பத்திரமாக இருக்க முடியும்.
டேய் ஏண்டா மொத்தமே நாலு வரி தான் இருக்கு?
நாலு பேர் தான், ஆனா கூட்டத்துல எழுதியிருக்காரு அவரு.
கூட்டெழுத்தா? அதுடா கூட்டெழுத்து.
நான் படிச்சிருக்கல கூட்டெழுத்து.